Hello friends, welcome to my channel. Today நம்ம பார்க்க போகிற ரெசிபி கார வடை. வாங்க மொறு மொறுன்னு கார வடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் பருப்பு உரலில் தான் ஆட்டியிருக்கேன். ஏன்னா அப்போ தான் நல்லா பதமாக வரும். மிக்சியில் போட்டால் அந்தளவுக்கு டேஸ்ட் வராது. இன்றைக்கி நான் உரலில் தான் போட்டிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், மூணு மணி நேரம் வடைப்பருப்பை எடுத்து ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போல்லாம் குட்டி குட்டியாக தான் வருது. ரெண்டு கார மிளகா எடுத்திருக்கேன். வர மிளகா ரெண்டு இருந்தால் போதும். ஏன்னா ரொம்ப காரமாக இருக்கும் நம்ம பச்சை மிளகா ஆட் பண்ணுறதுனால. இப்போ நம்ம ஒரு உரலில் ஃபஸ்ட்டு மிளகா போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா வெறும் மிளகா அரையாது. ஸோ கொஞ்சமாக பருப்பை ஆல்ரெடி போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு மிளகா நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போது இஞ்சி ரெண்டு பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா இந்த மாதிரி நசுக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அதோட ஆட் பண்ணிக்கலாம். உள்ளார போட்டு நல்லா இப்போது கிரைண்ட் ஆகும். என்னதான் மிக்சி இருந்தாலும் நான் இந்த மாதிரி ஆட்டு உரலில் அப்ளை பண்ணி அரைச்சா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம பருப்பை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பருப்பு போட்டுட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஏன்னா தண்ணி விடவே தேவையில்லை. இதுக்கு தண்ணி இருந்தால் இது ரொம்ப கொல கொலன்னு ஆகிடும். ஸோ தண்ணி இல்லாமல் ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மட்டும் இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். ஏன்னா ஃபுல்லாக அரைச்சிட்டா டேஸ்ட் வராது. இந்த மாதிரி எல்லா மா பருப்பையும் அரைச்சி எடுத்துக்கலாம். பூண்டு ஆறு பல் எடுத்திருக்கேன். ஒரு கேஜி வடைப்பருப்புக்கு இந்த ரேஷியோ இருந்தால் போதும். கல் உப்பு கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்போ உப்பையும் நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா இப்போ மாவு மாதிரி வர ஸ்டேஜ் ஆகுது. பருப்பு ஃபுல்லாக நல்லா மஞ்சிருச்சு. இப்படி நம்ம உரலில் ஆட்டுறதா இருந்தால் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் போதும் இதுக்கு. ஏன்னா பருப்பும் நல்லா ஊறி இருக்குது. நல்லா பாருங்கள் அரைஞ்சிட்டு வருது. மிக்சியில் போட்டாலும் ரொம்ப சுத்தாமல் எடுத்துக்கோங்க. நானும் மிக்சியில் போட்டு ஒரு நாள் சொல்கிறேன். பாருங்கள், எல்லாமே அரைஞ்சிருச்சு. இப்போது இப்போது பூண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சிக்கலாம். நம்ம பாட்டிங்கெல்லாம் இந்த மாதிரி தான் டிஷ்ஷு செய்வாங்க. எந்த பலகாரம் செய்கிறதா இருந்தாலும் வடை செய்கிறதா இருந்தாலும் உரலில் தான் ஆட்டுவாங்க. ஏன்னா அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், பட்டை ஒன்று எடுத்திருக்கேன். பட்டை போட்டால் நல்லா ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம சோம்பும் பட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மாவு எல்லாமே உரல் கல்லேருந்து எடுத்துக்கலாம். பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துலேயே எல்லா மாவும் அரைச்சாச்சு. டேஸ்ட்டாகவும் நல்லாயிருக்கும், மொறுமொறுன்னு இருக்கும். நம்ம பட்டை போட்டிருக்கிறதுனால நல்லா கார வடை ஸ்மெல்லு சூப்பராக வரும். நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இப்போ எல்லா மாவையும் நம்ம ஒரு பாத்திரத்துக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். ஒரு ஏழு பச்சை மிளகாய் இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொத்தமல்லி கட் பண்ணி சாப் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயமும் ஒரு அஞ்சு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது எல்லா மாவையும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா உருண்டை பிடிச்சி ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். இப்போ உள்ளங்கையில் வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிவிட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் Vadai போட்டு எடுத்துக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இப்போது திருப்பி விட்டுக்கலாம். இப்போது நல்லா Vadai வெந்துருச்சு. நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம உரல்ல போட்டதுனால கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாகவே இருக்கும். இப்போ நல்லா வெந்துருச்சு. ஒரு டென் மினிட்ஸ் வெந்துச்சுன்னா போதும். இப்போ நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், கார வடை இப்போது ரெடி. டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு சுட சுட சாப்பிடுங்க.
ஹெல்த்தியான டேஸ்டான கார வடை இப்போது ரெடி ஆகிடுச்சி. காம்பினேஷனாக நான் ஜவ்வரிசி பாயசம் வச்சுருக்கேன். அதை நான் உங்களுக்கு தனி வீடியோவில் காமிக்கிறேன். வாங்க இப்போ Vadai எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணுவோம். பாருங்கள், இப்போது ஓப்பன் பண்ணி பார்த்தாவே நல்லா மொறு மொறுன்னு நல்லா உள்ளெல்லாம் வெந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Little Princess Samayal subscribe பண்ணிடுங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு thank you.